ஆப்ஷன் ட்ரேடர் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் SANTHOSH. நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஜூலை 26 வந்து பெய்ட் டிஸ்கஷன் துவங்க இருக்கு. விருப்பம் உள்ளவங்க 9842610908 நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முழுக்க முழுக்க உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்களே கிரியேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த பயிற்சி வகுப்பு, கட்டண வகுப்பு உங்களுக்கு பயன்படும். கண்டிப்பாக பை செல் ரெக்கமெண்டேஷன் இருக்காது. இது ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்குது மார்க்கெட்டில் பார்க்கறக்கு, ஃபுல்லாக ப்ரீமியமாக பார்க்கறக்கு அப்படின்போது நீங்கள் வெப்பேஜ் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா உங்களுக்கு எல்லா ஸ்ட்ரைக்கோட ஹை லோ உங்களால் பார்க்க முடியாது. இந்த மாதிரி டெர்மினல் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஹை லோ பேஜ் எல்லாமே இப்போ நான் வந்துட்டு இது பழைய ஸ்க்ரீன்ஷாட்ஸ், இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஐடிஎம் டு ஓடிஎம்மோட ஸ்ட்ரைக்ஸ் எல்லாம் பண்ணும்போது அதனுடைய ஹை லோ எல்லாம் எனக்கு பக்கம் பக்கமாகவே தெரியும். அப்போ எனக்கு அனலைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ இதை பேஸ் பண்ணும்போது எனக்கு என்னென்னா இந்த பர்சன்டேஜ் பார்க்கும்போது மார்க்கெட்டோட ட்ரெண்ட் அனலைஸ் பண்ணுறதுக்கும் எனக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் ஒரு சிங்கிள் பேஜ்லேயே உங்களுக்கு எல்லா ஸ்ட்ரைக்கும், ஆப்ஷன் ஸ்ட்ரைக்கும் ஃபியூச்சர்ஸ் எல்லாமே நீங்கள் இன்க்ளூட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு அனலைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால இந்த மாதிரி ஸ்க்ரீன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 9842610908க்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நேற்றைய காணொலி நம்ம பதிவு பண்ணியிருந்தோம், ஆப்ஷன்ஸ் ப்ரீமியத்தை பயன்படுத்தி ஃபியூச்சரோட ஹைலோ எப்படி பார்ப்பதுன்னு. அதுக்கு உங்களோட ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்தது. 2000 பேருக்கு மேலே வந்து பார்த்துருக்கீங்க. 70 பேர் கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. லைக்ஸுமே பரவாயில்ல, 186 லைக்ஸ் வந்துருந்தது. இன்றைய நாள் மட்டும் இதை வந்துட்டு அனைவரும் பார்க்கும் இதாக இருக்கும். அதுக்கப்புறம் பெய்டு மெம்பர்ஸ் மட்டும்தான் இது பார்க்குற மாதிரி பண்ணிவிடுவோம். அதனால் வந்து பார்க்க விரும்புபவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். ஓகே, இன்றைய காணொலி துவங்கலாம். 21/7/2025 நம்ம வந்துட்டு ஈவினிங் இப்போ நம்ம வந்து இந்த வீடியோ மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் அனலைஸ் பண்ணுறோம். சென்ற வாரத்தோட ஹை, இது சென்ற வாரத்தோட லோ, இது சென்ற வாரத்தோட க்ளோசிங், இது இந்த வாரத்தோட ஓப்பன். அப்போ இந்த open to high, open to low இது ரொம்ப ரொம்ப முக்கியம் இன்னைக்கு க்ளோசிங். அதனால் இந்த வாரம் ஃபுல்லாக நீங்கள் எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு மண்டே, அதாவது வாரத்தின் துவக்க நாள், இந்த ஹை இந்த லோவை பேஸ் பண்ணி மார்க்கெட்டில் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. இந்த ஹை டு லோக்குள்ள இருக்கும்போது ஒரு விஷயம், அதாவது இந்த இன்னைக்கு நடந்த டேட்டா இந்த 25,111னா 24,882. அப்போ இதற்கு கீழ் இதற்கு மேலே இருந்தால் என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் நீங்கள் உன்னிப்பாக கவனிக்கணும் இனி வரும் வாரத்தில். அப்போ இன்னைக்கு வந்து நீங்கள் லவ் லெட்டர் எழுதும்போது மார்க்கெட்டுக்கு இதெல்லாம் பார்க்கணும். லாஸ்ட் வீக்கோட லோவுக்கு கீழே போயிருக்காங்க, மார்க்கெட் போயிருக்காங்க. அங்கிருந்து ரிட்டர்ன் பேக் கொடுத்துருக்குறாங்க. மார்க்கெட் மேலே வந்துட்டு நேற்றைய ஹை என்னவோ அதற்கு அருகில் வந்திருக்காங்க, ஆனால் அதை தாண்டலை. நேற்று வந்து க்ளோசிங், அதே மாதிரி நேற்று ஓப்பன், அதெல்லாமே முக்கியமாக பார்க்க வேண்டும். இப்போ பார்க்க போனால் இங்கே இருக்கிற நம்ம டேட்டா இன்பிட்வீன்ல இருக்கு. லாஸ்ட் வீக்கோட ஹைக்கு லோவுக்கு இன்பிட்வீன்ல இருக்கு. இதற்குள்ள இருக்கிற வர மார்க்கெட் பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜிக்குள்ள இல்லை. அப்போ இந்த 918க்கு கீழே மார்க்கெட் வணிகம் நடைபெற்றிருக்காங்க. அப்போ என்ன ஆகும், அங்கே செல்லிங் ப்ரெஷர் வரணும். இந்த செல்லிங் ப்ரெஷர் இன்னைக்கு வரல. இது வந்துட்டு நம்மளுடைய ப்ரீ ஓப்பன் பெய்டு மெம்பர்ஸுக்கு வந்துட்டு இன்னைக்கு காலையில் நம்ம கொடுத்துருந்தோம். மார்க்கெட்டில் வந்துட்டு லாஸ்ட் வீக்கோட லோவை மார்க்கெட் பிரேக் பண்ணியிருக்கு. 25,000 கால் புட்டு தான் நம்ம பேஸ் பண்ணியிருந்தோம். 25,000 புட் எஸ்டர்டே ஹையை தாண்டி இருக்கு. இருந்தாலும் செல்லிங் ப்ரெஷர் இங்கே பெருசாக தெரியவே இல்லை. அதனால இந்த இடத்துல என்ன இம்பாக்ட் ஏற்படுது அப்படிங்கிறது அந்த நேரம் வந்துட்டு ஒரு மைய குறிப்பாக கொடுத்துருந்தோம். இது முக்கிய குறிப்புன்னு சொல்லி கூட அவங்களுக்கு கொடுத்துருந்தோம். எப்பவுமே நம்ம வந்து பைசல் ரெக்கமெண்டேஷன் கொடுக்க மாட்டோம். உங்களை மார்க்கெட்ல பார்க்க வேண்டிய விதத்தை நம்ம வந்து அந்த இடத்துல முக்கியத்துவம் கொடுப்போம். அப்போ இன்னைக்கு பார்க்கும்போது மார்க்கெட் எஸ்டர்டே லோவுக்கு கீழே போயிட்டு திருப்பி அந்த எஸ்டர்டே லோவுக்கு மேலேயும் இன்றைய ஓப்பன் நேற்றைய ப்ரீவியஸ் க்ளோஸ் கடக்கும்போது ஒரு ஃபயர் இருந்தது. அந்த ஃபயர் ஒரு 11 மணிக்குள்ள இருந்தாங்க. அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்துட்டு ரொம்ப சைடு வேக்குள்ள போயிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா தெரியும், இறங்கின வேகத்துல ஒரு கம்பேக், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு சைடு வேக்குள்ள போயிட்டு திருப்பி ஏறி இருக்காங்க. இது உங்களுக்கு பேட்டர்னா நீங்க பார்த்து பழகிறவங்களா இருந்தா இது ஒரு கப் பேட்டர்னாட்ட இது ஒரு ஹேண்டிலா போயிட்டு இருக்கு. அப்போ இன்றைய ஹைக்கு மேல வணிகம் நடைபெற்ற என்ன, இதற்குள்ள நடைபெற்றால் என்ன. இப்போ டார்கெட் நீங்க வச்சுட்டீங்க அப்படின்னா இதோட லென்த், இதோட டீப், அப்போ இது ஒரு 100 பாயிண்ட். அப்போ மேலேயும் ஒரு 100 பாயிண்ட் நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் அந்த 100 பாயிண்ட் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. அதையும் நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். ஃபியூச்சரோட ஹைலோ 25,139, 24,920. இப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே நம்ம பேரல் லைன் என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னா 25,050 to 150க்குள்ள கொடுத்துருந்தோம். இதை பேஸ் பண்ணி தான் இப்போ மார்க்கெட் ஸ்பாட்டும் ஃபியூச்சர் ரெண்டுமே முடிஞ்சிருக்கிறாங்க. அப்போ இந்த பேரல் லைனுக்கு மேலே ரெண்டு பேர் இருந்தால் என்ன, இந்த பேரல் லைனுக்கு ரெண்டு பேர் கீழே இருந்தால் என்ன அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம பார்க்க வேண்டும். ஓகே, ப்ரீவியஸ் க்ளோஸ் ஸ்ட்ரைக் அப்படிங்கிறத இப்போ இந்த இடத்துல நம்ம சொல்கிறோம். எப்படி எடுப்போம் அப்படின்னா எல்லாருமே என்ன பண்ணிடுவீங்கன்னா ஸ்பாட் அப்படிங்கிற அடிப்படையில் கொண்டு போயிட்டு ஸ்பாட்டை பேஸ் பண்ணி நீங்கள் பார்ப்பீங்க. எப்பவுமே ஒன்று நினச்சிக்கோங்க, ஆப்ஷன்ஸ் ப்ரீமியம் அப்படிங்கிறது ஃபியூச்சரை பேஸ் பண்ணி தான் வர்த்தகமாகும். நீங்கள் இந்த வீக்லி கான்ட்ராக்ட்னால வீக்லி ஃபியூச்சர் இல்லை. அப்போ இந்த வீக்லி ஃபியூச்சர் இல்லைனால நம்ம வந்துட்டு என்ன எடுத்துக்குவோம் அப்படின்னா ஒரு ஸ்ட்ரைக்கோட கால் புட்டோட டிஃப்ரென்ஸை மட்டும் எடுத்து தான் நம்ம போடுவோம். அதுதான் இந்த காணொலியில நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு மெயினாக அதை பற்றி தான் நமக்கு இருந்தது.
அப்போ நேற்றைய க்ளோஸ் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 117, 134. இதில் கால் ஆப்ஷனுடைய விலை 17 ரூபா ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நமக்கு 25,017 அப்படிங்கிற இடத்துல. அப்போ ஸ்பாட் எங்கே இருந்தாங்கன்னா 24,960. அப்போ கிட்டத்தட்ட 50 பாயிண்ட் மார்க்கெட் ப்ரீமியத்தில் இருந்திருக்கு. அப்போ நேற்றைய ப்ரீமியம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நேற்றைய ப்ரீமியம் நமக்கு 50 பாயிண்ட் இருந்திருக்கு. இங்கே பாருங்க, ஸ்பாட்டோட விலை நேற்றைய தினத்தோட விலை 24,968, 24,968. நமக்கு ஃபியூச்சரோட க்ளோசிங் நேற்று எங்கே நடந்தது? 25,000 கால் புட்டில் காலோட விலை ஜாஸ்தி, எவ்வளோ ஜாஸ்தி? 17 ரூபா ஜாஸ்தி. அப்போது 25,017 அப்படின்னு அர்த்தம். அப்போ கிட்டத்தட்ட நமக்கு 50 பாயிண்ட் வந்துட்டு ப்ரீமியத்தில் இருந்தாங்க அப்படிங்கிற டேட்டா நமக்கு இங்கே கிடைச்சாச்சு. அப்போ நம்ம க்ளோசிங் டேட்டாவை நம்ம எடுத்துக்கிறது என்னன்னா இந்த டேட்டாவை தான் எடுத்துக்கிறோம். அப்போ ஏடிஎம் ஸ்ட்ரைக் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நமக்கு அதனாலதான் இந்த காமன் ஏடிஎம் என்ன நம்ம 125 அப்படிங்கிற காமன் ஏடிஎம் பிடிச்சிட்டோம். இதோட ரெண்டுக்கு உண்டான டிஃப்ரெண்ட். இந்த 125 காமன் ஏடிஎம் என்னன்னா இங்க ஆப்ஷன் செயினோட ஸ்ட்ரக்சர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மார்க்கெட்டோட ஒவ்வொரு ஸ்ட்ரைக், இப்போ மார்க்கெட் 25,000 வருது அப்படின்னா இந்த 25,000 ஃபியூச்சர் வந்ததுமே இதோட கால் ஈக்குவல் டு புட் இந்த விலை வந்து சமமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த சமமா இருக்கிறது தேய்மானத்தை நோக்கி. இந்த அருணாச்சலம் திரைப்படத்தை நம்ம எடுத்துக்காட்டா சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம்? அந்த 30 நாள்ல 30 கோடி செலவு பண்ணணும் அப்படின்ட்டு. அப்ப இங்க என்னன்னா இங்க ஏடிஎம் பிரைஸ் என்ன இருக்கோ அந்த ஏடிஎம் பிரைஸ் ஏடிஎம் இருக்கிற ஸ்ட்ரைக் வந்துட்டு எக்ஸ்பைரி அன்னைக்கு ஜீரோவை நோக்கி பயணம் பண்ணணும். அப்ப இதனால இதை வச்சுதான் நம்ம டிகேவை கண்டுபிடிக்கிறோம். அப்ப நேத்து 125 ரூபாய் இருந்திருக்காங்க. அப்ப இன்னைக்கு என்னவா முடிகிறாங்க ஏடிஎம் ஸ்ட்ரைக் அப்படிங்கிறத நீங்க பார்த்துட்டு வரணும். அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் இந்த கால் புட்டோட விலை இணையுது அப்படின்னா அந்த இடத்துல ஃபியூச்சர் இருக்கு அப்படிங்கிறத நம்ம மறைமுகமா எடுத்துக்கலாம் அப்படின்னு எடுத்தாச்சு. ஓகே, லோ ஸ்ட்ரைக், லோ அதோட இம்பாக்டை கிரியேட் பண்ணணும் அப்படின்னா புட் ஆப்ஷன் வந்துட்டு ஹை கட் பண்ணும், கால் ஆப்ஷன் வந்து லோ கட் பண்ணும். இதுதான் இம்பாக்ட். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷனுடைய ஹை 110, கால் ஆப்ஷனோட லோ 109. அப்போ என்ன அர்த்தம்? மார்க்கெட் 24,899 அப்படிங்கிற இடம் லோவா வச்சிருக்காங்க. அப்போ வீக்லி ஃபியூச்சரோட லோ அப்படின்னு எடுத்துட்டா 24,899 அப்படிங்கிற டேட்டா நமக்கு கிடைச்சாச்சு. அப்ப இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டாங்களா? 110 109னா அப்ப கண்டிப்பா இணைஞ்சிருக்காங்க. 109ல இருந்து 110க்குள்ள இணைஞ்சிருக்காங்க. இதுதான் காமன் ஏரியா, 109ல இருந்து 110க்குள்ள. அப்ப இந்த இடத்துல நமக்கு வந்துட்டு ஆப்பனண்ட்டோட ஹை, ஆப்பனண்ட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸை கடந்தவங்க தான் அதை வந்து ஏற்க போறாங்க. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புட்டோட ஹை 110, காலோட லோ 109. அப்போ என்ன அர்த்தம்? 110க்கு மேலே இருந்தாலே, புட்டோட ஹைக்கு மேலே இந்த 24,900 கால் இருந்தாலே இந்த 24,900 என்னோடது அப்படின்னு அவன் சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சிடுவான். அப்படி சொந்தம் கொண்டாடுறது. அப்ப இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சாங்களா, அதுக்கப்புறம் இணைஞ்சாங்களா இல்லையானா அப்ப இணையல. அப்போ 24,900க்கு கீழே மார்க்கெட் எப்படி போகும்? 24,900 கால் போட்டு இணைஞ்சு 24,900க்கு கீழே மார்க்கெட் போகும்னா காலுடைய பிரைஸுக்கு மேல புட்டு இருக்கணும். அப்பதான் மார்க்கெட் கீழே கொண்டு போக முடியும். இங்க அப்படி இல்லையே, ஒரே ஒரு ரூபாய் தான் அதிகமா இருந்திருக்கு. அப்ப மிச்ச நேரமெல்லாம் யார் இருக்கா? 24,900. அப்ப 24,900 அவனோட பீட் பண்ணியாச்சு. அப்ப இவன் என்ன சொல்லிட்டான்? 24,900 கால் வந்து 109 ரூபா லோ. அப்ப என்ன பண்ணுவான் மார்க்கெட்டை? உடனே 25,009 அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வர பார்ப்பாங்க. அடுத்து இவன் ப்ரீவியஸ் க்ளோஸ் 194 என்ன அர்த்தம்? 25,194க்கு கொண்டு வர முயற்சி பண்ணுவாங்க. இதுதான் இன்னைக்கு நடந்தது. அப்ப மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா நேற்று காமன் ஏடிஎம் 125ன்னு பிடிச்சாச்சு. அப்ப இவங்க ரெண்டு பேரும் இதற்கு கீழே மீட் பண்றாங்க. அப்ப இதுக்கு ஸ்ட்ரென்தன் 24,900 காலுக்கோட ஸ்ட்ரென்தன் எங்க ஆயிடுச்சுன்னா 125க்கு மேல கிடைச்சாச்சு. அப்ப 125க்கு மேல உங்களுக்கு யார் இருக்கிறாங்களோ அதுதான் இம்பாக்டடா கிரியேட் ஆயிருக்கும். ஸோ இந்த இடத்துல 24,900 கால் வந்து 125க்கு மேல வந்ததுக்கு அப்புறம் 24,900 புட்டு வந்துட்டு அந்த 110 தான் ஹை வச்சிருக்காங்க போது அந்த 24,900 தக்க வைக்கக்கூடிய சக்தி 24,900 புட்டுக்கு கிடையாது அப்படிங்கிற இடம். ஓகே, மார்க்கெட்டோட ஹை ஸ்ட்ரைக். இந்த ஹை ஸ்ட்ரைக்கை 25,100க்கு மட்டும் எடுக்கலாம். 25,150 நான் மீட்டிங். ஆனால் அது உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக நான் இந்த ரெண்டுமே எடுத்திருக்கேன் 100. அப்போ மார்க்கெட்டோட ஹை ஸ்ட்ரைக்குங்கும் போது என்ன ஆகணும்? காலுடைய ஹை புட்டோட லோ. அப்போ காலோட ஹை என்ன? 113, புட்டோட லோ 78. அப்போ 100 ரவுண்ட் ஆஃப் பண்ணா இது வந்து 22, இது 13, அப்போ 35 புள்ளிகள். அப்போ என்ன அர்த்தம்? 25,135 அப்படிங்கிற இடம் நமக்கு ஹையா கிடைச்சிருக்கு. அடுத்து நான் மீட்டிங். இதுல பாத்தீங்கன்னா காலுடைய ஹை புட்டோட லோ ஜாஸ்தியா இருக்கு. எவ்வளவு ஜாஸ்தியா இருக்குன்னா 13 புள்ளிகள். அப்ப 13 புள்ளிகள் ஜாஸ்தினா 25,137 அப்படிங்கிற இடம். அப்போ 25,135 நம்ம இதை எடுத்துக்கலாம். அப்போ லோ பாத்தீங்கன்னா மார்க்கெட்டோட லோ என்ன? 24,899. ஹை பார்த்துட்டா 25,135. அப்போ மார்க்கெட்டோட டிராவல் பார்த்தீங்கன்னா 235 புள்ளிகள் ஹையுக்கும் லோவுக்கும் ரேஞ்சா கிடைச்சிருக்கு அப்படிங்கிற டேட்டா நமக்கு இங்கே கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? அப்போ இதை அப்படியே பேஸ் பண்ணி இங்கே பாருங்க, அப்போதான் உங்களுக்கு புரியும். இதெல்லாம் தான் டெய்லியும் நீங்கள் வந்து நோட்ஸ் எடுக்கணும். இங்கே பாருங்க, இவங்க 117, 25,000 புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ் மைனஸ் பண்ணுங்க 24,883. ஓகேங்களா? இது கால் வந்து 134. அப்போ 25,134. அப்போ மார்க்கெட் என்ன பண்ணியிருக்காங்க இன்னைக்கு? இது ஃபுல்லாக இதுக்குள்ளதான் இருந்திருக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு டேட்டா படி மார்க்கெட்டோட ரேஞ்ச் என்ன பண்ணியிருக்கு? 25,000 கால் புட்டோட எல்லைக்கு உட்பட்டு தான். நீங்கள் மேக்சிமம் 80% மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சுக்குள்ளதான் எப்பவுமே இருக்கும் ப்ரீவியஸ் க்ளோஸோட இது. அப்போ இதை தாண்டி போகும்போது தான் call seller put seller panic ஆனதுக்கப்புறம் மூவ்மெண்ட்டே மாறும் அப்படிங்கிறது எல்லாமே நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ மார்க்கெட் கரெக்டாக இந்த இடத்துல சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, இந்த இடம் ரெசிஸ்டன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் நமக்கு கிடைச்சிருக்கு. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப டெய்லியுமே இதை நீங்க கிராஸ் செக் பண்ணீங்கன்னா தெரிஞ்சிடும் எத்தனை முறை மார்க்கெட் இதை கடந்து போயிருக்காங்க, எத்தனை முறை கடக்கல அப்படிங்கிற விஷயம் தான் இந்த லவ் லெட்டர் எழுத சொல்றது. இதெல்லாம் தான் ஹிண்டா எழுதும் போது உங்களுக்கு மார்க்கெட்டோட ரேஞ்ச் உங்களால புரிஞ்சுக்க முடியும். ஓகே, அட்டவணை இன்னைக்கு பாத்தீங்கன்னா மார்க்கெட் 25,100 கால் 25,000 புட். நேற்று 25,000 கால் புட்டு வந்து ஒரு ஸ்ட்ரேடலா இருந்தாங்க. அதே மாதிரி 24,900 புட், 25,000 புட், 25,000 கால் இருந்தாங்க. இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க? 25,100 கால் 20. அப்ப மார்க்கெட் என்ன பண்றாங்க? 25,000 25,100 கால். அப்ப இதற்குட்பட்டு மார்க்கெட் இருக்க விருப்பப்படுறாங்க. அப்ப இதை தாண்டி போகணும்னா 25,100 கால் புட்டோட பிரைஸுக்கு மேல இருக்கணும். மார்க்கெட் இதை விட்டு கீழே போகணும்னா 25,000 புட் காலுடைய பிரைஸுக்கு கீழே இருக்கணும். இல்லைன்னா இந்த இன்பிட்வீன்லேயே மார்க்கெட் இருக்க போகுது. அப்ப 25,100 கால் புட்டு யார் பீட் பண்றாங்களோ அவங்க தான் 25,050 அப்படிங்கிற இடத்த தக்க வைக்க போறாங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, அப்போ நமக்கு இன்னைக்கு க்ளோசிங் ஸ்ட்ரைக்கை நம்ம எடுத்துக்க வேண்டியது வந்துட்டு 25,100. அதோட இன்னும் செட்டில்மெண்ட் பிரைஸ் வரல. இப்போ இது 20 பாயிண்ட் தான் டிஃப்ரெண்ட் இருக்கிறதுனால மார்க்கெட் 25,120 இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ 25,100 காலுடைய லாஸ்ட் ட்ரேடிங் பிரைஸ் 97 அப்படின்னா 25,197, புட்டோடது 78 அப்படின்னா 25,022. இந்த டேட்டா நாளைக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதை நீங்க பார்த்துட்டு வாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்ப 25,100 காலோட லோ 41. அப்ப 25,141 மிக முக்கிய இம்பாக்டட். இதற்கு மேலேயோ இதற்கு கீழேயோ சந்தை இருக்கு அப்படின்னா என்ன நடக்குது அப்படிங்கிறதை வாட்ச் பண்ணுங்க. அப்போ வேல்யூம் வைஸ்ல 25,100 கால் 25,000 புட் ஒரு ஸ்ட்ராங்கல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சாச்சு.
இங்கே வேல்யூ டோட்டல் டேர்ன் ஓவர் பேஸில் இங்கே 25,000 கால், 25,100 கால், 25,000 புட். இது ஒரு மல்டிபிள் ஹெட்ஜ். இந்த மல்டிபிள் ஹெட்ஜ் படி மார்க்கெட் வந்துட்டு மேலே போகணும் அப்படின்னு விருப்பப்பட்டா நாளைக்கு கம்பல்சரி 25,000 காலும் 25,100 காலும் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலேயும் இன்றைய தினம், அதான் எஸ்டர்டே ஹை நாளைக்கு சொல்லுவோம், இதற்கு மேலே இருந்தே ஆகணும். இப்படி இல்லை அப்படின்னா கால் செல்லர் மார்க்கெட்ல டாமினேட் பண்ணிடுவாங்க, உள்ள வந்துடுவாங்க. அப்போ மார்க்கெட் கால் செல்லர் வந்து மார்க்கெட் இறங்கிருமா அப்படின்னா இறங்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல மார்க்கெட் இறங்கணுங்கிற அவசியம் இல்லை, சைடு வேக்குள்ளேயும் போயிடலாம். இப்படி சைடு வேக்குள்ள போயிட்டா call seller put seller be happy அப்படிங்கிற இடத்துல அவங்க இருந்துருவாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஹாப்பியா இருந்துட்டா மார்க்கெட் சைடுவே ஆப்ஷன் பையருக்கு இது ஆகவே ஆகாத இடம். அதனால மல்டிபிள் ஹெட்ஜ் இருக்கிறதுனால இதை உன்னிப்பா கவனிக்கணும். இந்த கால் ஆப்ஷன்ஸ் கண்டிப்பா ஓப்பன், ப்ரீவியஸ் க்ளோஸ், ஹை எல்லாத்துக்கும் மேலே இருந்தா மட்டும்தான் பவர். அப்படி இல்லைன்னா அழகா கால் செல்லர் உள்ள வந்து உட்காந்துருவாங்க. ஆப்ஷன் செயினோட இம்ப்ளைட் வாலிட்டி பார்த்தா நமக்கு மிக குறைவாக தான் இருக்குது. அதனால மார்க்கெட்ல வந்து ஒரு பிரேக் அவுட்டோட இம்பாக்டோட பெருசாக இருக்காது, ஒரு மந்த நிலை தான் இருக்கும். மந்த நிலைனா ஒரு காலையில மட்டும் ஒரு பவர் இருக்கும், அதுக்கப்புறம் மத்தியானம் ஃபுல்லாக மார்க்கெட் சைடுவேக்குள்ள போயிட்டு ஒரு மொமெண்டம் இல்லாமல் நோகடிச்சிடும். இதே உன்னிப்பாக கவனிக்கணும். இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு டயத்தில் இம்பாக்ட் கொடுக்கும். பிஎஸ்சி இன்னைக்கு 400 பாயிண்ட் அவங்க ஏறி முடிஞ்சிருக்காங்க. நாளைக்கு வந்து வீக்லி கான்ட்ராக்ட் இருக்கிறனால இதோட இம்பாக்டட் என்னன்னு நம்ம பார்க்கலாம். இதில் வீக்லி ஃபியூச்சர்ஸ் இருக்கு. நிஃப்டிக்கு தான் வீக்லி ஃபியூச்சர் இது கிடையாது. சென்செக்ஸில் அவங்க வீக்லி ஃபியூச்சர் கொடுத்துட்டாங்க. இதோட ஹை லோ பார்த்தீங்கன்னா 82,247, லோ வந்து 81,548. இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா 82,000 புட் 82,000 காலை ஒரு ஸ்ட்ரேடலாக கொடுத்துட்டாங்க. அப்போ 82,000 கால் புட்டில் நமக்கு அதனுடைய லாக் பண்ணியிருக்காங்க. அப்போ இதனுடைய க்ளோசிங் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தா காலுக்கு 300, அப்போது 82,300, கீழே வந்துட்டு 81,900, இது ஜோனா வச்சுருக்காங்க. ரெண்டு பேர்த்தோட லோ 70 அப்படின்னால 82,070, இந்த பக்கம் 81,920 ஜோன் வச்சுருக்காங்க. ஸோ இதையும் நல்லா கவனிக்கோங்க. அப்போ இதுவும் ஒரு மல்டிபிள் ஹெட்ஜ் அப்படிங்கிறதுனால இந்த 82,000 காலும் 82,500 காலும் நாளைக்கு பவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா மார்க்கெட்ல இவங்க ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலேயும் இந்த ஹை, இன்றைய ஹை என்ன இருக்கோ அதற்கு மேலே இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. அப்போ இதை அவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டும். அப்போ ரேஞ்ச் வந்து நாளைக்கு 82,000 டு 82,500க்குள்ள எப்படி இருக்காங்க பார்க்கணும். 82,000 கீழே இருந்தால் வேற மாதிரி பவர், 82,500க்கு மேலே இருந்தால் ஒரு பவர், 82 டு 82,500க்குள்ள இருந்தால் அது ஒரு தாக்கத்தை இருக்கும். இதில் முடிந்த அளவு இந்த 3 ஸ்ட்ரைக் நம்மளுக்கு ஆக்டிவாக இருக்க போகிறாங்க. அந்த 3 ஸ்ட்ரைக்கை தான் நீங்கள் உன்னிப்பாக கவனிக்கணும்.
ஓகே, அதுபோல் நம்மளுக்கு க்ளோசிங் ஸ்ட்ரைக் அப்படின்னா 82,200. அப்போ 82,200 கால் வந்துட்டு 175 ரூபா, புட் வந்து 142 ரூபா. அப்போ காமன் ஏடிஎம்மாக நமக்கு இருக்கிறது வந்துட்டு ஒரு 160 ரூபாய் அப்படிங்கிறத நம்ம வச்சுக்கலாம். அப்போ இந்த 160 ரூபாய்ங்கிறது மிக குறைந்த விலை தான். இதோட இம்பேக்டட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்போ இவங்களோட ஹை 244. அப்போ என்ன அர்த்தம்? 82,444 அப்படிங்கிற ஒரு டேட்டா. லோ 52. அப்போ 82,250 அப்படிங்கிற டேட்டா நமக்கு கிடைச்சிருக்கு. க்ளோசிங் டேட்டா படி நமக்கு 175னா 82 375. இந்த டேட்டாஸ் எல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த ஸ்ட்ரைக்கும் நமக்கு முக்கியம். 82,200 புட் ஆப்ஷன் படி 142னா 82,000 நல்லா சப்போர்ட் ஆகிடும். இவங்களோட லோ 36னா அதுவும் 82,000க்குள்ள இருக்கும். அதனால 82,000 to 82,500 ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்க போகுது. இந்த ஸ்ட்ரைக் தான் ஆக்டிவாக இருக்கும். அப்போ இந்த ஸ்ட்ரைக்கில் தான் உங்களுடைய கான்சன்ட்ரேஷனை கொடுக்க வேண்டும். ஆப்ஷன் செயின் இதுவும் இம்ப்ளைட் வாட்டி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இந்த கம்மியாக இருக்கும்போது தான் பிரச்சனை என்னென்னா, ஒன்று மொமெண்டம் பண்ணலாம், இல்லைன்னா சைட்வேக்குள்ளே போயிட்டு நம்ம ஏன் ட்ரேட் பண்ணோங்கிற அளவுக்கு கொண்டு வந்துடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மார்க்கெட் ரொம்ப மந்த நிலைக்கு கொண்டு போகும்போது ஆப்ஷன் பயிருக்கு இது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடாத ஒரு இடமாக இருந்துடும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் இருங்க. Zero hero impacted 82,000 to 82,500க்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்ட்ரைக்ஸை இம்பார்ட்டண்ட்டாக பாருங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.